நான் சொல்லியிருந்தேன் ஏற்கனவே நம்ம nixen ப்ரோ வந்துட்டு அவர் சாங் அங்கே பாடியிருப்பாரு அப்படிங்கிற மாதிரி நான் சொல்லியிருந்திருப்பேன். அதே மாதிரி சாங் ஃபுல் சாங் சூப்பராக இருந்துச்சு சொல்லப்போனால். அவர் டான்ஸாக இருக்கட்டும், அவர் பர்ஃபார்மன்ஸு, அந்த லாஸ்ட்டில் வந்துட்டு நம்ம நம்ம Raveena வந்துட்டு சேர்ந்து ஆடினதாக இருக்கட்டும், ஒரு சூப்பராக இருந்துச்சு சொல்லப்போனால். ரெண்டு பேருமே சேர்ந்து அந்த நடராஜனின் நாட்டியமாட அப்படிங்கிறது ஒரு அவருக்கு வந்துட்டு இது ஒரு லக்குங்கிற பேசியோட அவர் முயற்சி தான் அப்படிங்கிறது தான் நம்ம எதிர்பார்க்கணும். ஏன்னா அவர் நூறு நாளில் உட்காந்து யோசிச்சு கீஸ் எழுதி அதை பாடி அது பாடுறதுங்களையும் ரொம்ப கஷ்டம். அதுக்கு ஒரு மியூசிக்கை போட்டு அதை அப்டேட் பண்ணி அதை அப்லோட் பண்ணி அதை டெலிகாஸ்ட் பண்ணிக்கிறது ஒரு ஒரு பெரிய நெட்வொர்க் மாதிரி தான் சொல்லப்போனால் அது. ஏன்னா அவர் ஃபீல்டில் இருக்கும்போது அவர் ஒரு அவர் வந்துட்டு ரொம்ப இப்போ தான் ஸ்டார்டிங்கே பண்ணியிருக்காப்புல. அப்படிங்கும்போது அவருக்கு சப்போர்ட் பண்ணி தான் ஆகணும். ஏன்னா அவ்வளோ சூப்பராக நான் அந்த சாங்கு சொல்கிற அளவுக்கு செம்ம சூப்பராக தான் இருந்துச்சு சொல்லப்போனால். எனக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு சொல்லப்போனால். அது ஒரு அட்வைஸ் பண்ணுற மாதிரியே சாங்காக இருந்துச்சு சொல்லப்போனால். அந்த அட்வைஸ் பண்ணுற சாங் வந்துட்டு ஒரு நடராஜனின் நாட்டியமாட அந்த ஸ்டெப்பு, அந்த பர்ஃபார்மன்ஸில் ஒரு ஸ்டெப்பு, அந்த ஸ்டெப்பு டான்ஸு, அந்த எனக்கு பிடிச்சதே அந்த இதில் வந்துட்டு ஒரு ஸ்டெப்பு போட்டது தான் சூப்பராக இருந்துச்சு சொல்லப்போனால். ஸ்டெப்பு வந்துட்டு ஒரு எப்படின்னா வச்சுங்களேன், ஒரு பிரேக்கிங் ஸ்டெப்பு மாதிரி, ஒரு பிரேக் பிரேக்கிங் ஸ்டெப்பு எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஸ்டெப்பு சொல்லப்போனால். அந்த ஸ்டெப்பு வந்துட்டு எப்படின்னா ஒரு ஸ்டாப்பிங் ஸ்டெப்பு மாதிரி நடராஜன் அந்த ஹேண்டு அந்த காலு அந்த இதெல்லாம் சூப்பராக இது பண்ணிக்கிட்டு இருந்தாங்க சொல்லப்போனால். செம்மையாக இருந்துச்சு நம்ம nixen ஆனது. நான் என்னடா ஒல்ட் விட்டுறாரோ என்ன பண்ணுறாரு அப்படிங்கிற மாதிரி நான் எதிர்பார்த்தேன். ஆனால் சூப்பராக தான் பண்ணியிருந்தாரு டான்ஸ்லாம். ஏன்னா டான்ஸ் அவ்வளோக்கு வராது, அந்த ஒரு வைப்பு மூமெண்ட் மட்டும்தான் அவருக்கு டான்ஸே வரும் சொல்லப்போனால். ஆனால் இதில் வந்துட்டு எல்லா சாங்குமே ஒரு சூப்பராக இருந்துச்சு சொல்லப்போனால். நான் எதிர்பார்க்கல அந்த அளவுக்கு, வேற லெவலாக இருந்துச்சு சொல்லப்போனால் சாங்லாம். பார்க்கலாம்.